ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
பணிவார்ந்த வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், மக்கள் தலைவர், திராவிட மாடல் அரசின் நாயகர் மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவர்களுடைய வழிகாட்டுதலில் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் எங்களுடைய அன்பிற்குரிய அண்ணன் சேகர் பாபு அவர்களுடைய தலைமையில் மிக நேர்த்தியாக ஆன்றோர்கள், சான்றோர்கள், தமிழ் மரபை போற்றி பாதுகாக்கிற ஆதீனங்களுடைய வழிகாட்டுதலில் நடைபெறுகிற அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு 2024 என்கிற இந்த நிகழ்வின் 2 நாட்கள் நிகழ்வுகளை நேற்று தொடங்கி வைத்திருக்கிற மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் எங்களுடைய மண்ணின் மைந்தர் மாண்புமிகு ஐயா IPR அவர்களே, இந்த நிகழ்வின் இரண்டாவது நாளான இன்று இங்கே அற்புதமாக உரையாற்றி இருக்கக்கூடிய இந்த மண்ணின் மைந்தர் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ஆருயிர் அண்ணன் அர சக்கரபாணி அவர்களே, இந்த நிகழ்வின் துவக்கமாக இந்த மாநாட்டின் பெரும் சிறப்பிற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த மாநாட்டை மிக நேர்த்தியாக உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் நடத்தி கொண்டிருக்கிற பல சாதனைகளின் தொடர்ச்சியில் வைரக்கல்லாக இந்த மாநாடு அமைவதற்கு காரணமாக இருக்கிற முதலில் எங்கள் மாவட்டத்தின் சார்பில், எங்கள் மக்களின் சார்பில், பழனி எம்பதி மக்களின் சார்பில் நன்றி சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்களே, இன்று மாலை இங்கே உரையாற்ற இருக்கிற தமிழகத்தினுடைய எதிர்காலம் இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அண்ணன் மாண்புமிகு உதயநிதி அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று நேற்றும் இன்றும் சிறப்பித்திருக்கிற மாண்புமை நீதியரசர்கள் ஐயா சிவஞானம் அவர்களே, ஐயா புகழேந்தி அவர்களே, எங்கள் மண்ணின் மைந்தர் அண்ணன் வேல்முருகன் அவர்களே, இன்று பங்கேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய மாண்புமிகு நீதியரசர் சுரேஷ்குமார் அவர்களே, ஓய்வு பெற்ற மாண்புமிகு நீதியரசர்கள் எங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக இருக்கக்கூடிய ஐயா சொக்கலிங்கம் அவர்களே, ஐயா பாரதிதாசன் அவர்களே, ஐயா பொங்கியப்பன் அவர்களே, இந்த நிகழ்விற்கு முன்னிலையேற்றிருக்கிற இந்து சமய மற்றும் சுற்றுலா பண்பாட்டுத்துறையினுடைய முதன்மை செயலாளர் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய சந்திரமோகன் சார் அவர்களே, நம்முடைய கூடுதல் ஆணையர் எங்கள் மண்ணின் மைந்தர் அன்பிற்குரிய சுகுமார் அவர்களே, இந்த நிகழ்வின் துவக்கமாக அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கிற எங்கள் மாவட்ட ஆட்சியர் பூங்குடி இந்திய ஆட்சிப்பணி அவர்களே, நேற்றும் இன்றும் பாதுகாப்பு வளையத்தை அமைத்து தொடர்ந்து சாலையின் ஓரத்தில் நின்று அனைத்து காவலர்களையும் இந்த மாநாட்டையும் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப் இந்தியா காவல் பணி அவர்களே, இந்த நிகழ்வில் எங்களோடு பங்கேற்று சிறப்பித்திருக்கிற முதுமுனைவர் மூப்பே சத்தியவேல் முருகனார் அவர்களே, மொரீசியஸ் தமிழ் கோயில்கள் கூட்டிணைப்பின் தலைவர் தஞ்சை மண்ணின் மைந்தர் செங்கன் குமரன் அவர்களே, கோவை தவத்திரு காமாட்சிபுரி ஆதீனம் அவர்களே, திருப்பாதி புலியூர் தவ திரு திருக்கோவிலூர் ஞானியார் சுவாமிகள் அவர்களே, பங்கேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய பல்வேறு ஆதீன பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பத்திரிகையாளர்களே, பல்வேறு அரசு துறையைச் சேர்ந்த அதிகாரி பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு என்பது உலகமே இன்று பழனியை நோக்கி என்கிற சொல்லுகிற அளவிற்கு அமைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. உரைகளில், சொற்றொடர்களில், பேச்சு வன்மைகளில் கழுகு பார்வை என்று ஒரு சொல் இருக்கிறது. உலகத்தின் பார்வை தமிழின் அடையாளமாக, தமிழ் மருத்துவத்தின் அடையாளமாக, இந்த உலகிற்கு வழிகாட்டுகிற சித்தர்கள் வாழ்ந்த பூமியாம் பழனி எம்பதியை நோக்கி இன்று நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த நிலையை நாம் அடைவதற்கு பெருமுயற்சி எடுத்திருக்கிறோம். காலையிலே பத்திரிகையாளர்களை சந்திக்கிற பொழுது மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் எங்களுடைய மரியாதைக்குரிய அண்ணன் சேகர்பாபு அவர்கள், எங்கள் தலைவரால் செயல்பாபு என்று சொல்லப்படுகிறார் அண்ணன் அவர்கள் 27/2 அன்று சொல்லப்பட்டு தொடர்ந்து அதன் தொடர்ச்சியாக இந்த மாநாட்டை நோக்கிய பயணம் என்று சொன்னார். 6 படை வீடுகள் உண்டு தமிழ்நாட்டில். பழனியிலே நடத்த வேண்டும் என்று நம்முடைய மக்கள் தலைவர் முதல்வர் அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார் என்று சொன்னால் பழனிக்கு பல சிறப்புகள் உண்டு என்பதுதான் அதன் பொருள். நேற்றைக்கு கூட நீதியரசர் மாண்புமை அண்ணன் புகழேந்தி அவர்கள் பேசுகிற பொழுது தமிழ் மருத்துவத்திற்கென்று ஒரு அடையாளத்தை நாம் ஏற்படுத்திட வேண்டும், அதற்கு முதல் ஆளாக என் கரம் இருக்கிறது என்று இங்கே பேசுகிற பொழுது சொன்னார். நான் இந்த நேரத்திலே அவருடைய கனிவான பார்வைக்கு எடுத்துச் சொல்ல விரும்புவது, நீங்கள் கேட்பதற்கு முன்பே அதற்கான அடியை இந்த அரசு எடுத்து வைத்திருக்கிறது. திராவிட மாடல் நாயகரின் அரசு அண்ணன் சேகர்பாபு அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார். 2 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அரசு பொறுப்பேற்று முதல் சட்டப்பேரவையினுடைய நிதிநிலை அறிக்கையிலே சித்த மருத்துவ கல்லூரியை துவங்குவோம் என்று அறிவித்தார்கள். அறிவித்ததோடு மட்டுமல்லாது உடனடியாக 10 தினங்களுக்குள்ளே பழனிக்கு வருகை புரிந்து சிவகிரிப்பட்டி ஊராட்சியின் மையத்தில் அமைந்திருக்கக்கூடிய 38 ஏக்கர் நிலத்தை தேர்வு செய்து இன்றைக்கு அந்த சித்த மருத்துவ கல்லூரி மருத்துவமனை தொடங்கப்பட்டு, நீதியரசர்களுக்கு தெரியும், ஒரு சித்த மருத்துவ கல்லூரி ஆராய்ச்சி மையம் அமைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்றிய அரசின் வழிகாட்டுதல் படி 24 மாதங்கள் மருத்துவமனை அங்கே துவங்கப்பட்டு நடத்தி இருக்க வேண்டும். அந்த வகையிலே ஒரு மருத்துவமனையை தொடங்கி கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளை நாங்கள் கடந்திருக்கிறோம். இன்னும் 6 மாத காலத்திற்கு பிறகு நீங்கள் விரும்பியதைப் போல சித்தர்கள் உலவிய இந்த உலகில் வாழுகிற ஒட்டுமொத்த உயிரினங்களுக்கும் போகர் பெருமகனார் கொடுத்தாரே, வாழ்வதற்கு இந்த மருந்துகள் தான் நம்மை வழிநடத்தும் என்று அந்த மருந்துகளை எல்லாம் இந்த உலகில் வாழுகிற உயிர்களுக்கு கொடுக்கிற ஒரு சித்த மருத்துவ கல்லூரியை திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய திருக்கரத்தால் நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களும், ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களும், உணவு அமைச்சர் அவர்களும் இந்த மண்ணிலே அந்த சித்த மருத்துவ கல்லூரிக்கான அடிக்கல்லை உங்களையும் அழைத்து அதை நாட்டுவார்கள் என்கிற நல்ல செய்தியை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நேரத்திலே நான் ஒரு செய்தியை சொல்லிவிட்டுத்தான் விடைபெற வேண்டும். ஏனென்று சொன்னால், மாநாடு என்பது எப்படி வேண்டுமானாலும் நடத்தி விடலாம். ஆனால் முத்தமிழ் முருகன் பெயரால் ஒரு மாநாடு. முருகன் என்று சொன்னாலும் தமிழ் என்றுதான் அர்த்தம், தமிழ் என்று சொன்னாலும் முருகன் என்றுதான் அர்த்தம். ஏனென்று சொன்னால் தெய்வங்கள் நிறைய இந்த உலகில் இருக்கலாம், ஆனால் தமிழ் என்ற வார்த்தைக்கு ஒரு கடவுளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது முருகனைத்தான் சொல்ல முடியும். அதனால்தான் இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளிலிருந்து பல தமிழறிஞர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் எல்லாம் தங்கள் திருக்கரங்களால் எழுதிய கட்டுரைகளை, 300க்கும் மேற்பட்ட கட்டுரைகளை இந்த ஆய்வரங்குகளில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது தமிழுக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய முருகனுக்கு கௌரவம் செய்வதற்கு என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அந்த வகையிலே போகர் பெருமகனார், அந்த சித்தர் பெருமகனார் உருவாக்கிய நவபாசன சிலை வடிவில் நின்று அருளாளித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருமுருக கடவுள், தண்டாயுதபாணி கடவுள். அதே போல இந்த தொகுதியினுடைய இன்னொரு எல்லையிலே இந்த மண்ணை காத்து வருகிற தசாபாசன சிலையால் போகரால் உருவாக்கப்பட்டு அவ்வுருவில் நின்று வழி நடத்துகிற குழந்தை வேலப்பர் பூம்பாறையிலே அமைந்திருக்கிறாரே, அந்த இரண்டு சிலைகளுடைய அந்த வரலாற்று பெயரை தாங்கி நிற்கக்கூடிய மண் தான் பழனி. ஆக நான் ஒரு நன்றியை முதல்வருக்கும் அறநிலையத்துறைக்கும் சொல்லி இந்த உரையை முடிக்க வேண்டும். நவபாசன சிலை உருவில் நின்று கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு தண்டாயுதபாணி கடவுளுக்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு பெருவிழாவை நடத்தி இருக்கிறீர்கள், அதற்கு நன்றி. சித்தர்கள் வாழ்ந்த இந்த மண்ணிற்கு சித்த மருத்துவ கல்லூரியை தந்திருக்கிறீர்கள், அதற்கு என்னுடைய நன்றி. பெருந்திட்ட வளாகம் என்று அறிவித்து 58 ஏக்கர் நிலத்தில் எதிர்காலத்திலே இந்திய ஒன்றியத்திலே பெருமைமிகு திருத்தலமாக இருக்கக்கூடிய திருப்பதிக்கு அடுத்து தமிழ் மண்ணில் முதல் திருத்தலமாக இருக்கக்கூடிய பழனியை உருவாக்க முயற்சி எடுத்திருக்கிறீர்களே, அதற்கு நன்றி. அது மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க அதற்கும் 10% மாணவர் எண்ணிக்கையை அதிகரித்திருக்கிறீர்களே, அதற்கு நன்றி. இங்கே பயிலுகிற 5000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு காலை உணவை அவர்கள் கட்டணமின்றி உணவருந்தி கொள்ள வாய்ப்பை வழங்கியிருக்கிறீர்களே, அதற்கும் நன்றி. தசாபாசன சிலை வடிவில் இருக்கிற குழந்தை வேலப்பர் கோவிலுக்கு ராஜகோபுரத்தை உருவாக்கிட அறிவிப்பை செய்திருக்கிறீர்களே, அதற்கும் நன்றி. அந்த கோவிலை சுற்றி 70 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலே அங்கே பக்த பெருங்குடி மக்கள் எப்படி அங்கே புரண்டு முருகனை நோக்கி கைகுப்பி தங்கள் வரத்தை பெற அங்கே அவர்கள் வழிபட வேண்டும் எண்ணினார்களோ அதற்கு சாலை அமைக்க அறிவித்தமைக்கு நன்றி. அது மட்டுமல்ல, இந்த மாவட்டத்திலே இந்த தண்டாயுதபாணி திருக்கோவிலின் உபகோயில்களாக இருக்கக்கூடிய பல கோவில்களுக்கு குடமுழுக்குகளை நிறைவேற்றி இருக்கிறீர்களே, அதற்கு நன்றி. அது மட்டுமல்ல, ஏற்கனவே இந்த பேருந்து நிலையத்தினுடைய விரிவாக்கத்திற்கு நம்முடைய தண்டாயுதபாணி திருக்கோவிலுடைய நிலத்தை கடந்த ஆட்சி காலத்திலே கொடுத்த கலைஞருக்கும் நன்றி. அதே போல இங்கே உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் பேசுகிற பொழுது சொன்னார், இங்கே இருக்கக்கூடிய சாலையோர வியாபாரிகளுக்கு வாழ்வாதாரத்திற்கு வழியை உருவாக்கிட வேண்டும் என்று சொன்னார். அவர் அறிவார். அதை கொடுப்பதற்குரிய முயற்சிகளையும் முதல்வர் எடுத்திருக்கிறார். விரைவில் எதிர்காலத்திலே அதற்கும் அவர்களுக்கு வழிவகையை ஏற்படுத்துவதற்கான அந்த முதலடியை எடுத்து வைத்து அந்த முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கும் நன்றி. அது மட்டுமல்ல, இந்த பழனி அம்பதியிலே உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த தமிழர்களுடைய உணர்வாம் திருமுருக கடவுளின் அந்த அரோகரா கோஷத்தோடு இந்த மாநாட்டை துவக்கி இன்றைக்கு முருக பக்தர்களுடைய உணர்வை இந்த உலகத்தின் உச்சாணியில் கொண்டு போய் நிறுத்தி இருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எங்கள் தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்களுக்கும் திராவிட மாடல் அரசாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசிற்கும், இந்த அரசிற்கு பல்வேறு பல்வேறு துறைகள் இருந்தாலும் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களை எங்கள் தலைவர் நேற்று பேசுகிற பொழுது சொன்னார், கோவிலுக்குத்தான் அமைச்சராக கொடுத்தேன், கோவிலிலேயே இவர் குடிகொண்டிருக்கிறார் என்று சொன்னார். ஆம், நேற்று பார்த்திருப்பீர்கள், நம்முடைய வீரமணி ஐயா அவர்கள் அந்த விநாயகருடைய பாடலை தொடங்கியது முதல் ஐயப்பனுடைய பாடல் தொடங்கி முருகனுடைய திருப்புகழ் முடிக்கிற வரை அவர் பாடினாரோ இல்லையோ, நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் பாடிக்கொண்டே இருந்தார். ஆக ஒவ்வொரு துறைக்கும் தகுதி வாய்ந்தவர்களை அமைச்சர்களாக நிறுத்தி இன்றைக்கு திராவிட மாடல் அரசு இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாநில அரசுகளுக்கும் ஒரு முன்னுதாரணமான அரசாக நின்று வழிகாட்டி கொண்டிருக்கிறது என்பதனை மட்டும் சொல்லி, மீண்டும் இந்த அரசை வழிநடத்துகிற எங்கள் மக்கள் தலைவர் திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி கூறி, பழனிக்கும் எங்களை காத்தருள்கிற முருகப்பெருமானுக்கும் இந்த பெருமையை முன்னிறுத்திய அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.